மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக ஏசாயா 53ஆம் அதிகாரம் அதே 5ஆம் வசனம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாக்கிறோம். நேற்றைய தினத்திலே நம்முடைய மீறுதல்களுக்காக காயப்பட்ட இயேசு என்கிற தலைப்பிலே நாம் பார்த்தோம். இன்றைய நாளிலே நம்முடைய சமாதானத்திற்காக தண்டனை ஏற்றுக்கொண்ட இயேசு. சமாதானம் இல்லாமல் இருந்த நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானம் நமக்கு கிடைக்கும்படியாக அவர் தண்டனை ஏற்றுக்கொண்டார். எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையோ உம்மேலே விழுந்ததையா. எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையோ உம்மேலே விழுந்ததையா. ஐயா உம்மேலே விழுந்ததையா. ஐயா உம்மேலே விழுந்ததையா. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, நிம்மதி இல்லாமல், சமாதானம் இல்லாமல், சஞ்சலத்தோடும் தவிப்போடும் காணப்பட்டதான தம்முடைய பிள்ளைகளுடைய சமாதானத்திற்காக, நிம்மதிக்காக அவர் தண்டனையை தாமே ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய நாமங்களில் ஒன்றுதான் சமாதான காரணர். சமாதானம் கிடைப்பதற்கு காரணமாக இருப்பவர்.
என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்னவர், என்னுடைய சமாதானம் இந்த உலகத்திற்குரிய சமாதானம் அல்ல, இந்த உலகத்தினர் பார்க்கிற விதமாய் காணப்படுகிற சமாதானம் அல்ல. அந்த சமாதானம் நித்தியத்திற்குரிய சமாதானமாயிருக்கிறது. அந்த சமாதானம் நிலையான சமாதானமாயிருக்கிறது. அந்த சமாதானம் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானமாயிருக்கிறது. அந்த சமாதானம் பரிபூர்ண சமாதானமாயிருக்கிறது. அந்த சமாதானம் நதியை போன்ற பெரிய சமாதானமாயிருக்கிறது. அந்த சமாதானத்தை தான் நமக்கு தர விரும்புகிறார். சமாதான பாதையில நடத்த விரும்புகிறார். அன்னைக்கு எருசலேமை சமீபித்த வேளையிலே சமாதானம் இல்லாமல் பாவத்திலே விழுந்து அவதிப்பட்டுக் கொண்டிருந்ததான ஜனங்களை பார்த்து ஆண்டவர் அந்த நாளிலே கண்ணீர் விட்டு அழுதார். இன்னைக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் நீ சமாதானத்துக்கு ஏற்றவர்களை அறிந்திருந்தாயானால் அது உனக்கு இவ்வளவு நலமாயிருக்கு. இப்பொழுது அவைகள் உன் கண்களுக்கு மறைவாயிருக்கிறது என்று சொல்லி அன்றைக்கு கண்ணீர் வடித்தவர் இன்றைக்கும் அவருடைய கண்களிலே தினம் தினம் கண்ணீர் வழிந்து கொண்டிருக்கிறதாக வேதம் சொல்லுகிறது. கேட்கிற அருமையான தேவச்சனமே, நமக்கு சமாதானத்தை கொடுக்கத்தான் அவர் பாடுகளை ஏற்றுக்கொண்டார். நம்முடைய சமாதானத்திற்காகத்தான் தண்டனையை ஏற்றுக்கொண்டார். நாம் அடைய வேண்டிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி பார்க்க கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவர் மூலமாய் நமக்கு சமாதானம் கிடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் மூலமாக உங்களுக்கு சமாதானம், நிலையான சமாதானம் உங்களுக்கு கிடைப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழி, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய செபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் அவரிடத்திலே தெரியப்படுத்துங்கள். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்திலே 6 7 வார்த்தைகள் சொல்லுகிறது. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை சிந்தைகளை கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் காத்துக் கொள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 26ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனம் சொல்லுகிறது, உம்மை உறுதியாய் பற்றிக் கொண்ட மனதை உடையவர் உம்மையே நம்பி இருக்கிறபடினால் நீர் அவர்களை பூரண சமாதானத்துடன் காத்து நடத்துகிறவராயிருக்கிறார். அவரே உறுதியாய் பற்றி கொண்டவர்கள், அவரே நம்பியிருக்கிறவர்கள், அவரே சார்ந்திருக்கிறவர்கள் பூரண சமாதானத்துடன் இருப்பார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார் ஏசாயா 48ஆம் அதிகாரத்திலே 18ஆம் வசனத்திலே, என் கற்பனைகளை நீ கவனித்தாயானால் என் கற்பனைகளை நீ உற்று கவனித்தாயானால் அது உனக்கு எவ்வளவு நலமாயிருக்கும். அப்பொழுது உன்னுடைய சமாதானம் நதியை போல இருக்கும் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட சமாதானத்தை கொடுப்பதற்காக, நமக்கு அருளி செய்வதற்காகத்தான் அவர் தண்டனையை ஏற்றுக்கொண்டார். அதன் நிமித்தமாக வழிமுறைகளை சொல்லி இருக்கிறார். இந்தந்த வழியாக நீங்கள் சமாதானத்தை பெற முடியும் என்று சொல்லி, அப்படிப்பட்ட சமாதானத்தை அவர் மூலமாய் நாம் பெற்று நாம் சமாதானமாய் காணப்பட நம்மை ஒப்புக் கொடுப்போம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எதற்காகவும் ஒன்றுக்காகவும் நாங்கள் கவலைப்பட்டு கலங்காமல் எல்லாவற்றையும் குறித்த விண்ணப்பங்களை உம்மிடத்திலே தெரிய வைக்கவும், உம்மையே நாங்கள் உறுதியாய் பற்றி கொண்டு உம்மையை நம்பி இருக்கவும், உம்முடைய வேதத்தில் பிரியமாயிருக்கவும் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அது நிமித்தமாக ஆண்டவரே, பூரண சமாதானத்தை நாங்கள் பெற்று உமக்கென்று சாட்சிகளாய் விளங்க, உமக்கென்று உண்மை உத்தமமாய் நாங்கள் இன்னும் காணப்பட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.